மொறு மொறுன்னு meelmekkar sixty five. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ மீல் மேக்கரை வந்து நல்லா தண்ணியில் கொதிக்க விடுங்க. இதில் வந்து கொஞ்சமாக உப்பு மஞ்சத்தூள் போட்டு சலசலன்னு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுட்டு இதை வந்து தண்ணியை வடிச்சிட்டு நல்லா இறுக்கி பிழிஞ்சிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. மாற்றினதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துட்டு ஹாஃப் லெமனுடைய சாறு வந்து பிழிஞ்சு விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது போல் நல்லா கலந்து கலந்து விடுங்க. கை வச்சு கலந்திங்கன்னா தான் மசாலா வந்து அந்த மீல் மேக்கரில் ஒட்டி பிடிச்சிக்கிறோம். கடைசியாக இதில் வந்து பூண்டு சேர்க்கணும். பூண்டு பேஸ்ட் இருந்தால் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்குங்க. பூண்டு இருந்தால் ம இந்த மாதிரி துருகிட்டு கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கிண்டி விட்டுட்டு நல்லா சூடான எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுங்க. குழந்தைங்களுக்கு பிடிச்ச meal maker sixty five ready ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you, thanks for வாட்சிங். பா.